Hi friends, welcome to Jaya's Garden. இங்கே பாருங்கள், இது மரவெண்டை தானேங்க. எனக்கு தெரியலை, நம்ம வீட்டில் மரவெண்டைன்னு முன்னாடி ஒருத்தங்க வச்சுருந்தேன் போன வருஷம். அது வந்து வேறு ஷேப்பில் இருந்ததுங்க. இது இப்போ புதுசாக வந்திருக்குது, இந்த ஷேப்பில் இருக்குது. இதை பார்க்குறவங்க இது என்ன மரவெண்டை தானா அப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்கள். நமக்கு வந்து தாஸ் அப்படிங்கிற சகோதரர், அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே நமக்கு என்ன சொல்கிறது, உடன்பிறப்பு மாதிரி. அவங்க தான் வந்து நமக்கு இதை அனுப்பி கொடுத்துருந்தாங்க. ஒன்றே ஒன்று மட்டும் போட்டுட்டு மற்ற எல்லாத்தையும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிட்டேன். ஆனால் போன வருஷம் வேறு யாரோ ஒருத்தவங்க கொடுத்து மரவெண்டை போட்டிருந்தேன். அது வேறு மாதிரி, இதை விட கொஞ்சம் நீளமாக இருந்தது, ஷேப்பு பார்க்க வேறு மாதிரி இருந்தது, இந்த மாதிரியே இல்லை. இப்போ எனக்கு டவுட் வந்துச்சு, இது மரவெண்டை தானான்னு. சப்போஸ் அது மலை வெண்டையா எனக்கு தெரியல. இதை பார்க்கக்கூடிய தாஸ் அண்ணாவும் அண்ணியும் பார்த்துட்டு நீங்கள் கொடுத்த மரவெண்டை தானா இதுங்கிறத எனக்கு சொல்லுங்கள், சரிங்களா? அப்புறம் ஒரு விஷயம் அவங்கள பற்றி நான் சொல்லியே ஆகணும். இவ்வளோ நாள் எனக்கு தெரில, அவங்க நமக்கு நிறைய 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 விதைகள் வந்து கட்டிங்ஸாக இருக்கட்டும், விதைகளாக இருக்கட்டும், ஏகப்பட்டதை அனுப்பி உங்களுக்குமே ஷேர் பண்ணதுக்கு கொடுப்பாங்க. நமக்குமே நிறைய அவங்க மூலமாக நமக்கு நம்ம தோட்டத்தில் நிறைய செடிகள் வந்திருக்கு. ஆனால் அவங்க சேனல் வச்சுருக்காங்கங்கிறது இது வரைக்கும் என்கிட்ட சொல்லவும் இல்லை, எனக்கும் தெரியல. தற்செயலாக சும்மா அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போகிறப்ப அவங்களோட இதை பார்த்துட்டு ஆஹா நம்ம அண்ணாவாச்சே அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கேன். Annai vlogs அப்படிங்கிற பெயரில் அவங்க சேனல் வச்சுருக்காங்க. நிறைய வந்து அவங்க வச்சுருக்காங்க தோட்டம், தரை தோட்டத்தில். ஸோ அவங்களோடதையும் பார்த்து நமக்கு கொடுக்குற மாதிரி அவங்களுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் அந்த நல்ல உள்ளங்களுக்கு அப்படின்னு சொல்லி உங்க எல்லாரையுமே ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். இந்த நேரத்தில் அண்ணா எனக்கு இது என்ன நீங்கள் கொடுத்ததானாங்கிறதையும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்கண்ணா. Okay, thank you, thank you so much.